ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போகிறேன் எப்படின்னா, நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே ஒரு சேலஞ்சுக்காக தான். அது என்னன்னா, நம்ம சேனலுக்கு எப்போ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர்றாங்களோ அப்போ தான் நான் அந்த சேலஞ்சை சொல்லுவேன். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சேலஞ்சுக்கு மதிப்பு. என்னடா இவனுக்கு ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கே வழி இல்லாமல் இருக்குது, இவன் ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை பற்றி பேசுகிறானே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அதாங்க சேலஞ்சு. நம்ம சேனலுக்கு எத்தனை வருஷத்தில் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர்றாங்கன்னு பார்க்கலாம். நான் மேலே சொன்ன மாதிரி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத நான் என்னை வச்சே டெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நான் வெற்றி பெறுறதும் வெற்றி பெறாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தனிமை. தனிமைங்கிறது ஒரு வரம் உண்டு. அந்த வரம் இருந்தால் நம்ம நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் சூழல்ல இருந்து. அதுக்காக தனிமையை